வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அந்த சொத்துடைய உரிமையாளர் உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அவருடைய வாரிசுதாரர்கள் எப்படி சட்டப்படி அந்த சொத்தை பிரித்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அந்த சொத்துடைய உரிமையாளர் இறந்ததுக்கு பிறகு சட்டப்படி அவருடைய சொத்தை எப்படி அவருடைய வாரிசுதாரர்கள் பிரித்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அந்த உரிமையாளர் இருக்கும்போதோ அல்லது இறந்ததுக்கு பிறகு வாரிசுதாரர்கள் எல்லோரும் உயிரோடு இருக்கும் பட்சத்தில் மூன்றாவது நபர் எப்படி அந்த சொத்தில் உரிமை கொண்டாட முடியும். அதே மாதிரி அந்த சொத்துடைய உரிமையாளர் ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிறாரு. ஆனால் அவருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய சொத்தை சம்பந்தப்பட்ட வாரிசுதாரர்கள் எல்லோரும் சேர்ந்து பிரித்து கொள்வதில் ஒருத்தர் மட்டும் ஒத்துழைப்பு கொடுக்கலை அப்படின்னாலும் சரி, அல்லது அதில் ஒருத்தர் மட்டும் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றாலும் சரி, அதை எப்படி கையாள்வது. அதே மாதிரி எல்லா வாரிசுகளும் உயிரோடு இருக்கும் பட்சத்தில் ஒரு வாரிசுதாரர் மட்டும் எல்லா சொத்தையும் உரிமை கொண்டாடுறாரு அப்படின்னா அதை எப்படி கையாள்வது. இந்த மாதிரியான பல்வேறு தகவல்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல. பொதுவாக எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பூர்வீக வழியில் பாத்தியப்பட்ட சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அந்த சொத்துடைய உரிமையாளர் உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அந்த சொத்தை சட்டப்படி எப்படி அவருடைய வாரிசுதாரர்களுக்கு பிரித்து கொடுக்க முடியும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தாத்தாவின் பெயரிலோ அல்லது பாட்டியின் பெயரிலோ அசையா சொத்துக்கள் இருந்து அந்த தாத்தாவும் பாட்டியும் உயிரோடு இருக்கிறாங்க. ஆனால் அவருடைய சொத்து எல்லாமே தாத்தாவின் பெயரில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தாத்தாவுக்கு பிறந்த வாரிசுகள் 3 ஆண் வாரிசுகள், 2 பெண் வாரிசுகள் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தாத்தா உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை சரி பங்காக எல்லாருக்குமே பாகப்பிரிவினை செய்து சட்டப்படி பிரித்து கொடுப்பதற்கு அவருக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அந்த தாத்தா உயிரோடு இருக்கும்போது அவர் பேரில் இருக்கக்கூடிய அந்த சொத்தை வாரிசின் அடிப்படையில் ஒருத்தருக்கு குறைவாகவும் ஒருத்தருக்கு கூடுதலாகவும் அந்த சொத்தை எழுதி கொடுப்பதற்கு அவருக்கு வந்து முழு அதிகாரம் அவருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் தாத்தா உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அந்த சம்பந்தப்பட்ட வாரிசுதாரர்களில் ஒருத்தருக்கு மட்டும் அவருடைய சொத்தை வந்து எழுதி வைக்காமல் இருப்பதற்கும் அவருக்கு வந்து முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தாத்தா உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அவருடைய பேரில் இருக்கக்கூடிய அந்த சொத்தை வந்து சம்பந்தப்பட்ட அந்த வாரிசுதாரருக்கோ அல்லது மூன்றாவது நபருக்கோ அவருடைய சொத்தை வந்து தானமாகவோ அல்லது உயிலாகவோ சட்டப்படி அவருக்கு வந்து எழுதி வைப்பதற்கு அவருக்கு வந்து முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அந்த தாத்தா உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அவர் பெயரில் இருக்கக்கூடிய அந்த சொத்தை வந்து சம்பந்தப்பட்ட 5 வாரிசுகள் இருந்தாலும் கூட அதில் ஒரு வாரிசுக்கு மட்டும் எல்லா சொத்தையும் தான செட்டில்மெண்ட்டாகவோ அல்லது உயிலாகவோ எழுதி வைப்பதற்கு அவருக்கு வந்து முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தாத்தா உயிரோடு இருக்கும்போது அவர் பேரில் இருக்கக்கூடிய எல்லா சொத்தையும் வாரிசு இல்லாமல் வேறு ஒரு நபருக்கு, அதாவது மூன்றாவது நபருக்கு வந்து விற்பனை செய்வதற்கும் அவருக்கு வந்து முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம பார்த்த இந்த முடிவுகள் எல்லாத்தையுமே அந்த தாத்தா வந்து எப்போது சுயமாக எடுக்க முடியும் அப்படின்னா, ஒன்று வந்து தாத்தாவுடைய பூர்வீக வழியில் அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்தாக இருக்க வேண்டும், அல்லது அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட வாரிசுதாரர்களுக்கு வந்து இந்த மாதிரி பாகப்பிரிவினை வந்து சட்டப்படி செய்து வைக்க முடியும். இல்லை அப்படின்னா மூன்றாவது நபருக்கு வந்து உயிலாகவோ அல்லது தான செட்டில்மெண்ட்டாகவோ அவர் வந்து எழுதி வைப்பதற்கு அவருக்கு வந்து முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த தாத்தா உயிரோடு இருக்கும்போது அதை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணியிருந்தால் மட்டும்தான் அது வந்து செல்லுபடியாகும். அதே மாதிரி அந்த தாத்தா பெயரில் அந்த சொத்துக்கள் எல்லாம் இருந்திருந்து அந்த தாத்தா உயிரோடு இருக்கும்போது அவருடைய சொத்தை வந்து பிறருக்கு தான செட்டில்மெண்ட்டோ அல்லது பாகப்பிரிவினை எதுவும் செய்து வைக்காமல் அவர் இறந்து போயிருந்தார் அப்படின்னா அவருடைய சொத்தை வந்து அவருடைய இறப்புக்கு பிறகு எப்படி சட்டப்படி பிரித்து கொள்ள வேண்டும், எப்படி சட்டப்படி உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தாத்தா வந்து ஏதோ ஒரு காரணத்தினால திடீர்னு இறந்து போயிட்டார். ஆனால் அவர் பெயரில் தான் அந்த அசையா சொத்துக்கள் எல்லாமே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய வாரிசுதாரர்கள் வந்து எப்படி அந்த சொத்தை வந்து சட்டப்படி பிரித்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, அந்த தாத்தாவுக்கு யார் யாரெல்லாம் சட்டப்படியான வாரிசுகள் இருக்கிறாங்களோ, அதாவது 3 ஆண் வாரிசுகள் இருக்காங்க, 2 பெண் வாரிசுகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வைத்துக்கிடுவோம். அந்த 5 பேருமே சரி பங்காகத்தான் அந்த சொத்தை வந்து பார்ட்டிஷன், அதாவது பாகப்பிரிவினை செய்து அந்த சொத்தை வந்து சட்டப்படி பிரித்து கொள்ள முடியும்.
இப்போ நம்ம எல்லோருக்குமே எழக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாத்தாவுடைய சட்டப்படியான வாரிசுகள் வந்து 3 ஆண் வாரிசுகள், 2 பெண் வாரிசுகள் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 5 பேருமே தாத்தாவுடைய சொத்தை வந்து சரிப்பங்காகத்தான் பிரித்து கொள்ள வேண்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குள்ள எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து கூடவும் ஒருத்தருக்கு வந்து குறைவாகவும் நீங்கள் வந்து அந்த பார்ட்டிஷனை வந்து பண்ணிக்கிற முடியும். உங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஆட்சேபனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சட்டப்படி தாத்தாவுடைய இறப்புக்கு பிறகு அவருடைய சொத்தை வந்து யாரெல்லாம் வாரிசாக வர்றார்களோ அந்த வாரிசின் அடிப்படையில் எல்லோருமே சரிப்பங்காகத்தான் பிரித்து கொள்ள வேண்டும். அங்கே வந்து ஒருத்தருக்கு கூடவும் ஒருத்தருக்கு குறைவாகவும் எழுதி கொள்ள முடியாது. ஆனால் உங்களுக்குள்ள எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா ஒருத்தருக்கு கூட எழுதி கொடுக்கலாம், ஒருத்தருக்கு வந்து குறைவாக எழுதிக்கலாம். ஆனால் தாத்தா உயிரோடு இருக்கும்போது அந்த வாரிசில் யாருக்காவது தான செட்டில்மெண்ட்டோ அல்லது உயிலோ அவருக்கு வந்து எழுதி வச்சுருந்தார் அப்படின்னா அந்த சொத்தில் போயிட்டு மீதம் இருக்கக்கூடிய 4 பேர் வந்து உரிமை கொண்டாட முடியாது. ஏன்னா அந்த சொத்து வந்து அவருடைய தனிப்பட்ட சொத்தாக மாறிவிடும். மீதம் இருக்கக்கூடிய சொத்தில் அவருக்கும் அதில் வந்து முழு உரிமை இருக்கிறது. அதே மாதிரி அவருக்குள்ள பங்கை வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பிரித்து கொடுக்க வேண்டும். அந்த 5 பேரில் ஒருத்தர் மட்டும் அந்த சொத்தை, அதாவது பாகப்பிரிவினை செய்து கொள்வதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கல அல்லது சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் அதை வந்து நீதிமன்றத்தின் மூலமாக சம்மதம்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தின் மூலமாக அதை வந்து வழக்காக தொடர்ந்து அதன் பிறகு அந்த சொத்தை வந்து பிரித்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம எல்லோருக்குமே எழக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாத்தாவுடைய சட்டப்படியான வாரிசுகள் வந்து 3 ஆண் வாரிசுகள், 2 பெண் வாரிசுகள் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 5 பேருமே தாத்தாவுடைய சொத்தை வந்து சரி பங்காகத்தான் பிரித்து கொள்ள வேண்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குள்ள எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து கூடவும் ஒருத்தருக்கு வந்து குறைவாகவும் நீங்கள் வந்து அந்த பார்ட்டிஷனை வந்து பண்ணிக்கிற முடியும். உங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஆட்சேபனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சட்டப்படி தாத்தாவுடைய இறப்புக்கு பிறகு அவருடைய சொத்தை வந்து யாரெல்லாம் வாரிசாக வர்றார்களோ அந்த வாரிசின் அடிப்படையில் எல்லோருமே சரிப்பங்காகத்தான் பிரித்து கொள்ள வேண்டும். அங்கே வந்து ஒருத்தருக்கு கூடவும் ஒருத்தருக்கு குறைவாகவும் எழுதி கொள்ள முடியாது. ஆனால் உங்களுக்குள்ள எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா ஒருத்தருக்கு கூட எழுதி கொடுக்கலாம், ஒருத்தருக்கு வந்து குறைவாக எழுதிக்கலாம். ஆனால் தாத்தா உயிரோடு இருக்கும்போது அந்த வாரிசில் யாருக்காவது தான செட்டில்மெண்ட்டோ அல்லது உயிலோ அவருக்கு வந்து எழுதி வச்சுருந்தார் அப்படின்னா அந்த சொத்தில் போயிட்டு மீதம் இருக்கக்கூடிய 4 பேர் வந்து உரிமை கொண்டாட முடியாது. ஏன்னா அந்த சொத்து வந்து அவருடைய தனிப்பட்ட சொத்தாக மாறிவிடும். மீதம் இருக்கக்கூடிய சொத்தில் அவருக்கும் அதில் வந்து முழு உரிமை இருக்கிறது. அதே மாதிரி அவருக்குள்ள பங்கை வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பிரித்து கொடுக்க வேண்டும். அதே மாதிரி இந்த தாத்தாவுடைய சொத்தை வந்து பாகப்பிரிவினை செய்து கொள்வதற்கு 5 வாரிசுகள் இருக்காங்க. அந்த 5 வாரிசில் ஒருத்தர் மட்டும் அந்த பாகப்பிரிவினை செய்து கொள்வதற்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டேங்கிறாரு அல்லது ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் மீதம் இருக்கக்கூடிய அந்த 4 பேர் வந்து அந்த சொத்தை வந்து சட்டப்படி பாகப்பிரிவினை வந்து செய்து கொள்ள முடியுமா அப்படின்னா, எப்போது செய்து கொள்ள முடியும் அப்படின்னா, அந்த நபர் வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் டீடு, அதாவது விடுதலை பத்திரமாக எனக்கு இந்த பங்கு வேண்டாம் என்று அவர் வந்து எழுதி கொடுத்திருந்து அதை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய 4 பேரும் அந்த சொத்தை வந்து சரி பங்காக பாகப்பிரிவினை வந்து செய்து கொள்ள முடியும். ஒருவேளை அந்த ஒரு நபர் மட்டும் இந்த பாகப்பிரிவினை செய்து கொள்வதில் ஏதோ ஒரு ஆட்சேபனை இருந்து அதை வந்து நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடரப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய 4 பேர் வந்து கண்டிப்பாக பாகப்பிரிவினை வந்து செய்து கொள்ள முடியாது. எப்போது அந்த சொத்தை வந்து அவர்கள் வந்து பாகப்பிரிவினை செய்து கொள்ள முடியும் அப்படின்னா நீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பு வர வரை நீங்கள் எல்லோருமே காத்திருக்க வேண்டும். அதற்கு பிறகு தான் நீதிமன்றம் சொல்லக்கூடிய அந்த உத்தரவின் பேரில் நீங்கள் வந்து பாகப்பிரிவினை வந்து செய்து கொள்ள முடியும். ஒருவேளை அந்த நபர் வந்து வேண்டுமென்றே உங்களை வந்து சொத்தை பிரிக்க விடாமல் நீங்கள் அனுபவம் செய்யாமல் அதை தடுத்துட்டு வர்றாரு அப்படிங்கிற பட்சத்தில் மீதம் இருக்கக்கூடிய 4 பேரும் சட்டப்படி சம்பந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தை நாடி அதற்கான பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தேடிக்கொள்ள முடியும். இல்லை அப்படின்னா அவர் வந்து சமரசமாக பேச்சுவார்த்தை நடத்தி அதன் மூலமாக அந்த சொத்தை வந்து பிரித்து கொள்ள முடியும். இந்த மாதிரி தான் ஒரு 5 பேர் வாரிசுகள் இருக்கீங்க. அந்த 5 பேரும் அந்த சொத்துக்கு வந்து முழு சம்மதத்துடன் பாகப்பிரிவினை வந்து செய்திக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதில் ஒருத்தர் மட்டும் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வை வந்து நீங்கள் என்னென்னு கேட்டு அதற்கு ஏற்ப அந்த பாகப்பிரிவினை வந்து கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த நபர் வந்து எனக்கு இந்த சொத்து முழுவதும் வேண்டாம் என்று அதற்கான பாகத்தை வந்து பிறருக்கு விடுதலை பத்திரமாகவோ அல்லது உயிலாகவோ பிறருக்கு எழுதி உயிலாக எழுத முடியாது, அதை வந்து விடுதலை பத்திரமாக மட்டும்தான் எழுத முடியும். அப்படி எழுதி கொடுத்திருந்தார் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அந்த சொத்தை வந்து சரி பங்காக பிரித்து கொள்ள முடியும். இது வந்து ஒரு வகையான கேட்டகரி. அதே மாதிரி தாத்தாவுடைய சொத்துக்கு சட்டப்படியாக 5 வாரிசுகள் இருக்கக்கூடிய அந்த நிலையில் ஒரு வாரிசுதாரர் மட்டும் தாத்தாவுடைய சொத்து முழுவதையுமோ அல்லது தாத்தாவுடைய சொத்துல ஒரு பகுதியை மட்டும் அவருடைய தேவைக்காக பிறருக்கு விற்பனையோ அல்லது அவருடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினருக்கு தானமாகவோ அல்லது உயிலாகவோ எழுதி வைத்திருந்தாலும் சரி, அல்லது அவருடைய பெயரில் வந்து இந்த சட்டப்படியான ஆவணம் எல்லாத்தையுமே அவர் பெயரில் வந்து உரிமை மாற்றம் செய்து வைத்திருந்தார் அப்படின்னா சட்டப்படி அது வந்து செல்லுமா அப்படின்னா, எப்போது சட்டப்படி அது வந்து செல்லுபடி ஆகும் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய 4 பேர்கிட்டையும் இந்த சொத்தில் எங்களுக்கு எந்த ஒரு பாகமும் தேவையில்லை, அந்த சொத்தை வந்து நாங்கள் வந்து சட்டப்படி உங்களுக்கு வந்து உரிமை மாற்றம் செய்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து விடுதலை பத்திரமாகவோ அல்லது தான செட்டில்மெண்ட் பத்திரமாகவோ ஏதாவது எழுதி வாங்கியிருந்தால் மட்டும்தான் அந்த ஒரு நபர் வந்து தன்னிச்சையாக செயல்பட முடியும். இல்லாத பட்சத்தில், அதாவது இந்த நபர்கள்ட்ட மீதம் இருக்கக்கூடிய 4 வாரிசுதாரட்டையும் எந்த ஒரு விடுதலை பத்திரமும் எழுதி வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு நபர் மட்டும் தன்னிச்சையாக செயல்பட்டிருக்கார் அப்படின்னா அதை வந்து சட்டப்படி சம்பந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடர்ந்து அந்த சொத்துக்களை வந்து பறிமுதல் செய்வதற்கு மீதம் இருக்கக்கூடிய 4 பேருக்கும் உரிமை இருக்கிறது. அதே மாதிரி இந்த 4 பேரில் 2 பேர் மட்டும் இந்த செயலை வந்து செஞ்சுருக்காங்க, மீதம் இருக்கக்கூடிய 2 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவர்கள் வந்து சம்பந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தை நாடி அதற்கான பரிகாரத்தை வந்து தேடிக்கொள்ள முடியும். அதே வேளையில் 4 பேரில் 2 பேர் மட்டும் விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்துட்டாங்க, மீதம் இருக்கக்கூடிய 2 பேர் வந்து விடுதலை பத்திரம் செய்து கொடுக்காமல் எந்த ஒரு பாகப்பிரிவினையும் செய்யாமல் இந்த 2 பேர் வந்து தன்னிச்சையாக அந்த இடத்த வந்து உரிமையை கொண்டாட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. எல்லோற்றையும் சம்மதம், அதாவது அந்த விடுதலை பத்திரம் எழுதி வாங்கியிருந்தால் மட்டும்தான் ஒரு நபர் வந்து தன்னிச்சையாகவோ செயல்பட முடியும். அதே மாதிரி தாத்தா உயிரோடு இருக்கும்போது அந்த 5 வாரிசில் 2 வாரிசுக்கு மட்டும் உயிலோ அல்லது தானோ செட்டில்மெண்ட்டோ எழுதி வைத்திருந்தார் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய வாரிசுகள் வந்து அதில் போயிட்டு உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக உரிமை கொண்டாட முடியாது. எப்போது உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னா தாத்தா வந்து உயிரோடு இருக்கும்போது சட்டப்படியாக அந்த பத்திரத்தை வந்து பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணாமல் ஒரு எழுத்துப்பூர்வமாக கடிதமாக எழுதி கொடுத்திருந்தார் அப்படின்னா அது செல்லுபடியாகாது. அதே மாதிரி தாத்தா உயிரோடு இருக்கும்போது அந்த ஒரு நபர்களுக்கு மட்டும் வாய்மொழியாக பாகப்பிரிவினை செய்திருந்தார் அப்படின்னா அதுவும் செல்லுபடியாகாது. அதே மாதிரி தாத்தா உயிரோடு இருக்கும்போது அவருடைய சொத்தை வந்து இந்த 2 நபர்கள் மட்டும் அனுபவத்தின் பேரில் அதை வந்து உரிமை கொண்டாடி வர்றாங்க அப்படின்னா அதுவும் சட்டப்படி செல்லுபடியாகாது. அதே மாதிரி தாத்தாவுடைய இறப்புக்கு பிறகு அவர் பெயரில் இருக்கக்கூடிய எல்லா சொத்தையும் சம்மந்தப்பட்ட அந்த வாரிசு பேரில் வந்து மாற்றாமல் அந்த சொத்தை வந்து பிறருக்கு விற்பனை செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக விற்பனை செய்ய முடியாது. எப்போது விற்பனை செய்ய முடியும் அப்படின்னா எல்லா சொத்தையும் தாத்தா வந்து ஒரு நபர் பெயரில் வந்து உரிமை மாற்றம் செய்து கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு நபர் வந்து பிறருக்கு தாத்தா இறந்ததுக்கு பிறகு உரிமை மாற்றம் செய்ய முடியும். ஆனால் தாத்தா வந்து எதுவுமே செய்து வைக்காமல் இறந்து போயிட்டார், அந்த சொத்து வந்து தாத்தா பேர்லேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தாத்தாவுக்கு வந்து சட்டப்படி யார் யாரெல்லாம் வாரிசாக வராங்களோ, இங்கே வந்து 3 ஆண் வாரிசுகள் வராங்க, 2 பெண் வாரிசுகள் வராங்க அப்படின்னா எல்லோருமே சமமாக அந்த சொத்தை வந்து பார்ட்டிஷன் பண்ணி அதன் அடிப்படையில் பாகப்பிரிவினை பத்திரம் ஏற்படுத்தி அதன் பிறகு தான் அந்த சொத்தை வந்து நீங்கள் வந்து பிறருக்கு வந்து விற்பனை செய்ய முடியுமே தவிர தாத்தா பெயரில் இருக்கக்கூடிய அந்த சொத்தை வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் மூன்றாவது நபருக்கு வந்து விற்பனை செய்து கொள்ள முடியாது. அதே போல் ஒரு நபர் மட்டும் அனைத்து சொத்துக்களையும் உங்கள் பேரில் வந்து பரிமாற்றம் வந்து செய்து கொள்ள முடியாது. இது எல்லாமே சட்டம் வந்து அனுமதிக்காது. அதனால் சட்டப்படி தாத்தாவுடைய இறப்புக்கு பிறகு யார் யாரெல்லாம் வாரிசாக வராங்களோ அவர் பேரில் அந்த சொத்துக்களை வந்து நீங்கள் மாற்றிடுங்க. மாற்றினதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து அந்த சொத்தை வந்து சட்டப்படியாக உரிமை கொண்டாட முடியும். நீங்கள் வந்து 3 பேர் வந்து அந்த சொத்தை வந்து பாகப்பிரிவினை பண்ணிட்டீங்க, மீதம் ஒருத்தர் மட்டும் பாகப்பிரிவினை பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தை வந்து பிறருக்கு விற்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து விற்க முடியாது. யார் அந்த பாகப்பிரிவினை செய்வதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கலையோ அவருக்கான பங்கை வந்து நீங்கள் வந்து ஒதுக்கிய பிறகு தான் அந்த சொத்தை வந்து சட்டப்படி பிறருக்கு பரிமாற்றம் வந்து செய்ய முடியும். அதே போல் உங்கள் பேரில் வந்து குடும்பம் சார்ந்த உறுப்பினர்களுக்கும் நீங்கள் வந்து பரிமாற்றம் செய்ய முடியும். இல்லை அப்படின்னா அந்த ஒரு நபர்கிட்ட மட்டும் நீங்கள் வந்து விடுதலை பத்திரம் ரிலீஸ் டேட் எழுதி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்லோருமே அந்த சொத்தை வந்து பிறருக்கு உரிமை மாற்றம் செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி தாத்தாவுடைய இறப்புக்கு பிறகு அவர் பெயரில் இருக்கக்கூடிய எல்லா சொத்தையும் சம்பந்தப்பட்ட அந்த வாரிசுதாரர்கள் வந்து எப்படி பிரித்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, அதாவது நீங்கள் எல்லோருமே ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்தில் யார் யாருக்கு எந்த சொத்து என்று நீங்களே ஒரு அட்டவணையை போட்டு அதன்படி அந்த சொத்தை வந்து பிரித்து கொள்ளலாம். இல்லை அப்படின்னா எனக்கு இந்த சொத்து தான் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்குள்ள எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா அந்த சொத்தை வந்து அவர் பேரில் வந்து பாகப்பிரிவினை வந்து செய்து கொடுக்கலாம். இல்லை எல்லோருமே ஒரு சொத்தை வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறீங்க, உங்களுக்குள்ள ஒரு போட்டி ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தை வந்து எப்படி சட்டப்படி பிரித்து கொள்ள முடியும் அப்படின்னா, சம்மந்தப்பட்ட உரிமையியல் நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு விசாரணையில் வந்து என்ன இறுதி தீர்ப்பு வருதோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் வந்து அந்த சொத்தை வந்து பிரித்து கொள்ள முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டை வந்து 5 பேருமே கேட்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 5 பேருமே அந்த சொத்தை வந்து பிரிச்சுக்கிறதுல வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா ஒரு ஒரு பார்ட்டாக இந்த பக்கத்தில் நான் இருக்கிறேன், இந்த பக்கத்தில் நீ இருக்கிறேன் அப்படின்னு எழுதி அதற்கான பாகப்பிரிவினை பத்திரத்தை வந்து நீங்கள் வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலமாக பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த சொத்துக்கான தொகையை வந்து மீதம் இருக்கக்கூடிய நபர்கிட்ட வாங்கிக்கிட்டு நீங்கள் ரிலீஸ் டீட், அதாவது விடுதலை பத்திரமாக நீங்கள் வந்து எழுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த சொத்து வந்து ஒரு ஒருவர் மட்டும் உரிமை கொண்டாடுறதுக்கு. அதே மாதிரி தாத்தாவுடைய இறப்புக்கு பிறகு அவர் பெயரில் இருக்கக்கூடிய எல்லா சொத்தையும் சம்பந்தப்பட்ட அந்த வாரிசுதாரர்கள் வந்து எப்படி பிரித்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, அதாவது நீங்கள் எல்லோருமே ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்தில் யார் யாருக்கு எந்த சொத்து என்று நீங்களே ஒரு அட்டவணையை போட்டு அதன்படி அந்த சொத்தை வந்து பிரித்து கொள்ளலாம். இல்லை அப்படின்னா எனக்கு இந்த சொத்து தான் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்குள்ள எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா அந்த சொத்தை வந்து அவர் பேரில் வந்து பாகப்பிரிவினை வந்து செய்து கொடுக்கலாம். இல்லை எல்லோருமே ஒரு சொத்தை வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறீங்க, உங்களுக்குள்ள ஒரு போட்டி ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தை வந்து எப்படி சட்டப்படி பிரித்து கொள்ள முடியும் அப்படின்னா, சம்மந்தப்பட்ட உரிமையியல் நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு விசாரணையில் வந்து என்ன இறுதி தீர்ப்பு வருதோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் வந்து அந்த சொத்தை வந்து பிரித்து கொள்ள முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த இறந்து போன தாத்தாவுடைய பெயரில் வந்து ஒரு வீடு இருக்குது அப்படின்னு பட்சத்தில் அந்த வீட்டுக்கு வந்து அவருடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய அந்த 5 பேருமே அதை வந்து உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 5 பேருமே அந்த வீட்டுக்கு வந்து உரிமை கொண்டாட முடியும். எப்படி உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னா, உங்களுக்குள்ள அந்த 5 பேருக்குள்ளே எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா அந்த வீட்டை வந்து 5 பங்குகளாக பார்ட்டிஷன் பண்ணி, அதாவது 5 பங்குகளாக பாகப்பிரிவினை ஏற்படுத்தி அதன் மூலமாக நீங்கள் வந்து உரிமை மாற்றத்தை வந்து எளிதாக செய்து கொள்ள முடியும். இல்லை அப்படின்னா ஒருத்தருக்கு மட்டும் அந்த வீட்டை கொடுத்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ரிலீஸ் டீடாக அதை வந்து அவர் பேரில் எழுதி கொடுத்துட்டீங்க, அதாவது விடுதலை பத்திரமாக இந்த சொத்தில் வந்து எனக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை, இதை வந்து நான் வந்து இதற்காக விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து நீங்கள் விடுதலை பத்திரமாக எழுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு நபர் மட்டும் அந்த வீட்டை வந்து உரிமை மாற்றம் செய்து கொள்ள முடியும். அதே வேளையில் அந்த ஒரு சொத்தை மட்டும் உங்களுக்குள்ள பிரித்து கொள்வதில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில், உங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஆட்சேபனை வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நீதிமன்றத்தின் மூலமாக தான் அதற்கான பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து தேடிக்கொள்ள முடியும். அதாவது ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா உங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்தந்த மாதிரி இந்த சொத்தை நான் எழுதிக்கிறேன், இந்தந்த சொத்தை நீ எழுதிக்க அப்படின்னா உங்களுக்குள்ள சமரசமாக போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எல்லோரும் எந்த ஒரு நீதிமன்றத்திற்கும் போக தேவையில்லை. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு சொத்தில் வந்து ஒரு பிரச்சனை, அதாவது பாகப்பிரிவினை செய்வதில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பிரச்சனையால் யார் பாதிக்கப்படுறாங்களோ அவர்கள் வந்து சம்மந்தப்பட்ட இந்த உரிமையியல் நீதிமன்றத்தை நாடி அதற்கான பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து தேடிக்கொள்ள முடியும் நண்பர்களே. அதாவது ஒரு தாத்தா பெயரில் அசையா சொத்து இருந்து அந்த தாத்தா உயிரோடு இருந்தார் அப்படின்னா அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து எப்படிலாம் பிறருக்கு உரிமை மாற்றம் செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துருக்கோம். அதே தாத்தா பெயரில் அசையா சொத்து இருந்து அவருடைய இறப்புக்கு பிறகு அந்த சொத்தை வந்து சட்டப்படி எப்படி அவருடைய வாரிசுதாரர்கள் வந்து அந்த சொத்தை வந்து பாகப்பிரிவினை செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துருக்கோம் நண்பர்களே. இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.